Hi friends, welcome to Hemamalini's YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல கண்டென்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலியமாக நம்மளுக்கு உபயோகப்படலைனாலும் மற்றவாளுக்கு இதனால் உபயோகப்பட்டால் அது நம்மளுக்கும் அந்த புண்ணியம் வந்து சேரும். ஸோ நான் உங்களுக்கு தேவையில்லைனாலும் மற்றவாளுக்கு இதை தாராளமாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, நம்ம இப்போ இந்த கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். அதாவது எல்லாமே எல்லாருக்கும் வந்து ஈஸியாக கிடைக்கிறது கிடையாது. சில பேர் கஷ்டப்படுறதால தான் கிடைக்கிறது, சில பேருக்கு கஷ்டப்பட்டாலும் கிடைக்க மாட்டேங்கிறது. அதுக்கு அவள் வந்து ரொம்ப வந்து இது பண்ணிப்பா, நொந்துப்பா அவாளையே, எனக்கு வந்து எதுவுமே கிடைக்கவே மாட்டேங்குது, நான் பிறந்ததே வேஸ்ட்டு, நெகட்டிவ் தான், என்னை சுற்றி நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் இருக்குன்ட்டு அவளே அவளை நொந்துண்டு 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 நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருப்பாள். ஸோ அவளை சுற்றி என்றைக்குமே அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கும், நம்ம வந்து மென்மேலே முன்னுக்கு போயிட்டே இருக்கிறதுக்கும், இன்னொன்று வந்து இந்த மந்திரம் வந்து வெற்றிக்கு மட்டும் கிடையாது. சில பேர் வந்து சில வியாதியாலையும் அவஸ்தைப்பட்டுருப்பா. அந்த வியாதி எப்படி போகிறதுன்னு தெரியாமல் அவஸ்தைப்பட்டுருப்பா. சில பேர் வந்து தைரியம் இல்லாமல் அவஸ்தைப்பட்டுருப்பா. ஸோ எல்லாரும் வந்து அவாவா இதுக்கு தகுந்த மாதிரி அவாவா கஷ்டப்பட்டுருப்பா. ஒருத்தர் வந்து செல்வமே கிடைக்கல அப்படின்னு அவஸ்தைப்படுவா. இன்னொருத்தர் என்ன பண்ணுவா, எனக்கு படிப்பே வரல, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் சின்னவா சொல்கிறேன், எனக்கு படிப்பே வரல அப்படின்னு சில பேர் அவஸ்தைப்படுவா. சில பேர் வந்து இந்த mid range of the ladies வந்து இந்த லேடிஸ் ப்ராப்ளத்தில் அவஸ்தைப்படுவா. நிறைய பேர் அவாவா அவாவா இதில் அவஸ்தைப்படுவா. சில பேருக்கு உத்தியோகமே கிடைக்கலன்னு அவஸ்தைப்படுவா. ஸோ இவாளுக்கெலாம் தான் நான் இன்னைக்கு ஒரு சொல்யூஷன் சொல்ல போகிறேன். இந்த சொல்யூஷன் வந்து யார் ஒருத்தர் நம்பிக்கையோட யார் ஒருத்தர் பார்க்குறாளோ பண்ணுறாளோ அவளுக்கு கைமேலே 100% வெற்றி கிடைக்கும்ன்றது என்னோட தீர்க்கமான ஒரு அபிப்பிராயம். ஓகேயா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து நம்ம அந்த மந்திரத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த இதை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஓகேவா? இப்போது நம்ம ஆற்றுல வந்து சுவாமி படம் முன்னாடி ஹனுமார் படம் இருக்கும். சில பேர் ஆற்றுல இருக்கும், சில பேர் வந்து ஹனுமன் படத்தை வச்சுக்க மாட்டா. வச்சுக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம ஆற்றுல காலம்பரையோ சாயந்தரமோ ஏதோ ஒரு டைமை தேர்ந்தெடுத்துங்கோ. அந்த டைமை தேர்ந்தெடுத்துட்டு ஆஃபீஸ் கோயர்ஸாக இருந்தால் அவளுக்கு எப்போ சூட்டபுளாக இருக்கோ அப்போ தேர்ந்தெடுத்துக்கோங்க. எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயம் நம்ம பண்ணணும்னா அதுக்கு ஒரு யூனிஃபார்மிட்டி இருக்கணும். அந்த யூனிஃபார்மிட்டினா என்ன, நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னு ஒரு ஸ்ரத்தையாக ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா அது எந்த காரணத்தை கொண்டும் நம்ம நிறுத்தவே கூடாது. நிறுத்தாமல் பண்ணாதான் அதோட பலன், முழு பலனும் நம்மளை வந்து சேர்ந்தடையும். அதே மாதிரி அந்த ஒரு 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 செயலை செய்யும்போது அது மேலே நாட்டமே இல்லாமல் எங்கெங்கேயோ ஞாபகம் போயிட்டு வந்துட்டு இந்த மாதிரிலாம் வந்து நம்ம நினச்சிட்டு பண்ணால் அந்த செயலுக்கு வெற்றின்றது வரவே வராது. ஓகேவா? நீங்கள் வந்து எந்த ஒரு காரியத்தை பண்ணுறதுக்கு முன்னாடியும் அதுலேயே முழு மூச்சாக நின்று நம்ம பண்ணணும். ஓகேவா? இப்போ வந்து நம்ம ஆற்றுல அனுமார் சிலை இருந்தால் பாருங்கோ, சிலையோ படமோ எது இருந்தாலும் பாருங்கோ. அப்படி இல்லைன்னா கவலையே வேண்டாம். நீங்கள் வந்து நிம்மதியாக சுவாமி முன்னாடி உக்காண்டுங்கோ. ஒரு நெய் விளக்கோ நல்லெண்ணெய் விளக்கோ, நெய் விளக்குன்னா உச்சிதம், நல்லெண்ணெய் விளக்கோ நெய் விளக்கோ ஏதோ ஒரு விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த நான் சொல்கிற ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லணும். ஓகேவா? அந்த ஸ்லோகம் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் டெய்லி வந்து சுத்தமாக இருக்கணும். நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது. ஆஞ்சநேயரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது. If in case நீங்கள் வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட்றவா அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கோ, காலம்பரியே முடிச்சிருங்கோ. காலம்பரியே நீங்கள் விளக்கேற்றுட்டு காலம்பரியே இந்த ஸ்லோகத்தை சொல்லி முடிச்சிருங்கோ. இந்த ஸ்லோகம் 3 டைம்ஸ் சொல்லலாம், 11 டைம்ஸ் சொல்லலாம், 108 டைம்ஸ் சொல்லலாம், அதுக்கு மேலேயும் சொல்லலாம். யார் யாருக்கு எப்படி டைம் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் சொல்லுங்க. அந்த பலன் கண்கூடாக நீங்களே அனுபவிப்பீள். அதே மாதிரி இப்போ இந்த ஸ்லோகத்தை சொல்கிறேன், நான் எத்தனை நாள் சொல்லணும்? ஒரு வாரம் சொல்லணுமா, 3 டேஸ் சொல்லணுமா, 11 டேஸ் சொல்லணுமா, 48 டேஸ் சொல்லணுமா அப்படிலாம் நினைக்காதீங்க. ஒன்று நம்மளுக்கு செட் ஆறுது அப்படின்னா அதை பிடிச்சுண்டு மேலே போயிட்டே இருக்கணும். அவ்வளோதான் நம்மளோட தீர்மானம். ஸோ நீங்கள் பாட்டு டெய்லி காலம்பரை எழுந்து விளக்கேற்றி நீங்கள் பாட்டு சொல்லி முடிச்சிருங்கோ. அது ஒரு கடமை மாதிரி வச்சுங்கோ. எப்படி நம்ம டெய்லி வந்து காலம்பரை எழுந்துக்கிறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், ஆஃபீஸ் போகிறோம், வரோம், நம்மளோட ஆற்று விஷயம்லாம் பண்ணுறோம், குழந்தைங்களையும் பார்த்துக்கிறோம், எல்லாத்தையும் பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணுறதையும் எந்த காரணத்தை கொண்டும் நம்ம வந்து விடவே கூடாது. ஓகேயா? விடாமல் யார் ஒருத்தர் பண்ணுறாளோ அவளுக்கு எது எடுத்தாலும் சக்ஸஸ். ஓகே, இப்போ வந்து நான் நிறைய இதை பற்றி பேசிட்டேன். நான் ஸ்லோகத்துக்குள்ளே போயிடுறேன். இப்போ ஸ்லோகத்தை சொல்கிறேன் நான். நீங்கள் அதை படித்து அதை வந்து ஒரு டைரியில் நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் டெய்லி சொல்லுங்க. ஓகேவா? ஸ்லோகம்: ஓம் ஹைம் ப்ரீம் அனுமதே ஸ்ரீ ராம தூதாய நமஹ. ஓம் ஹைம் ப்ரீம் ஹனுமதே ஸ்ரீ ராம தூதாய நமஹ. ஓம் ஹைம் ப்ரீம் ஹனுமதே ஸ்ரீம் ராம தூதாய நமஹ. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும், அவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். இந்த ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி நம்ம சொல்லிகிட்டே இருந்தால் நம்மளுக்குள்ள ஒரு அந்த எனர்ஜி வரும் பாருங்கோ. நம்மளை பார்க்குறவாளே என்ன நல்லா பளிச்சுன்னு ஆயிட்டியே, நல்லா பாசிட்டிவ் வைப்ஸான்னு இருக்கியே, ஃபேஸ்லேயே அந்த வந்து உத்வேகம் தெரியும். சரியா? நீங்கள் இந்த ஸ்லோகத்தை சொல்கிறச்ச சுவாமி முன்னாடி உட்காந்து சொல்கிறேன்னு நீங்கள் வந்து ஏதோ ஒரு கோவிலுக்கு நம்ம போயிட்டே இருக்கோம், கோவிலுக்கு போகிறச்ச நம்ம இதை சொல்கிறோம், கோவிலுக்குள்ளே நுழையிறோம், சுவாமி முன்னாடி உக்காண்டிருக்கோம், நம்ம சுவாமி நம்ம கண் முன்னாடி இருக்கார் அப்படின்னு நினச்சிண்டு சொல்லுங்கோ. முதல் எடுத்த உடனே நம்மளுக்கு அப்படிலாம் நினைக்க தோணாது. நீங்கள் வந்து போக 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 தான் அந்த ஃபோக்கஸ் வந்து உங்களுக்கு வரும். போக போக ஃபோக்கஸ் வந்துடுத்துனா உங்களுக்கு கண் முன்னாடி உங்கள் சுவாமி வந்து நிற்பார். சரியா? பெருமாள் வந்து நிற்பார், உங்கள் கண் முன்னாடி பெருமான் வந்து நிற்பார். அதனால் நீங்கள் இந்த ஸ்லோகத்தை சொல்லிகிட்டே இருந்தேன்னா பகவான் வந்து எல்லாத்தையும் பார்த்துப்பார். நீங்கள் எதுவுமே பார்க்க வேண்டாம், எதுவுமே நீங்கள் வேண்ட வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம், நீ தான் கெதி அப்படின்னு நீ சரணாகதி அடைஞ்சுட்டேன்னா பகவானே இதை பார்த்துப்பார். சரியா? இந்த ஸ்லோகத்தை நான் ஏன் இந்த பீஜ மந்திரம், இந்த பேர் வந்து ஆக்சுவலி பீஜ மந்திரம். இந்த பீஜ மந்திரம் எதுக்கு நான் கொடுக்குறேன்னா, எல்லாருமே சொல்வேன் அனுமான் சாலிசா படிச்சுட்டு போயிடலாமே அப்படின்னு. சில பேருக்கு அனுமான் சாலிசா படிக்கிறதுக்கு டைம் இருக்கும், சில பேருக்கு அனுமான் சாலிசா படிக்கிறதுக்கு டைம் இருக்காது, படிக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அவள்லாம் இந்த 2 லைன் ஸ்லோகத்தை சொல்லலாமோன்னும். இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2 நாள் தடங்கலாக இருக்கும். மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் படபட படபட நீங்களே சொல்லிடுவேள், கிடு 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 கிடுன்னு சொல்லிடுவேள். அதனால தான் நான் இந்த பீஜ மந்திரத்தை தேடி எடுத்து உங்களுக்காக நான் கொடுத்துருக்கேன். இந்த பீஜ மந்திரத்தை சொல்லி எல்லாருமே பயன் பெறணும் அப்படின்றது தான் என்னோட வேண்டுகோள். ஏன்னா நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாக சொல்கிறேன், எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்படுறா, ரொம்ப கஷ்டப்படுறா, எவ்வளவோ அத்தியாவசியத்துக்கெல்லாமே ரொம்ப கஷ்டப்படுறா. பிள்ளைகள் நல்லா படிப்பா, அவளுக்கு ஒன்று ஒரு நல்லது செய்ய முடியலையே அப்படின்றதுக்கும் நான் பயங்கர கஷ்டப்படுவா. எல்லாருமே எல்லாருக்கும் எல்லாம் பகவான் கொடுத்துட மாட்டா. ஸோ அவ்வளோ கஷ்டப்படுறவாள்லாம் இருக்கா. அவளுக்கெலாம் நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கோ, அவளும் படித்து பயன் பெறட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே. நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்ட உடனே நாளையிலேருந்தே கூட ஸ்டார்ட் பண்ணலாம். என்றைக்கு வேணால் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் இந்த பதிவை பார்த்த உடனே என்றைக்கு வேணால் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த பதிவை பார்க்குறதுனாலே உங்களுக்கு பகவான் வந்து ஏதோ உங்ககிட்ட சொல்கிறார் அப்படின்னு அர்த்தம். நீ வந்து என்னை வந்து பிரார்த்தனை பண்ணு, என்னை நினச்சி பிரார்த்தனை பண்ணு, நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து என்னோட பெரியவா எனக்கு சொன்னான். அந்த என்னோட பெரியவா சொன்னதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எது ஒன்றுமே எங்கள் ஆற்றுல எனக்கு நடந்ததை வச்சு தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேனே ஒழிய எங்கேயோ இருந்தோ எடுத்துக்கிடுத்தெல்லாம் நான் சொல்கிறது கிடையாது. அதை மட்டும் தயவு செஞ்சு புரிஞ்சுங்கோ. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கோ, டக்கு டக்குன்னு கட் பண்ணிவிட்டு பார்க்காதீங்கோ, மற்றவாளுக்கு ஷேர் பண்ணுங்கோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே தீபாவளி வரப்போகிறது 20ஆம் தேதி. அனைவருக்கும், நம்ம நேயர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக ஒரு நல்ல கண்டென்ட்டை நான் உங்களுக்கு போடுறேன்.